தமிழகத்தைச் சேர்ந்த கள போராளிகளை கொண்டு உருவாக்கப்பட்ட ஜிப்சி படத்தின் Very Very Bad பாடல் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இதுகுறித்து படத்தின் இயக்குனர் ராஜு முருகனிடம் எமது செய்தியாளர் லாவண்யா நடத்திய கலந்துரையாடலை பார்க்கலாம்.
திரைப்பட இயக்குனர் ராஜமுருகன் நம்மிடையே இருக்கிறார். இவரிடம் ஜிப்சி படம் தொடர்பாகவும் தற்பொழுது இணையத்தில் வெளியாகி வைரலாகி கொண்டிருக்கக்கூடிய Very Very Bad பாடல் தொடர்பாகவும் பேசுவோம். சார் வணக்கம். இந்த Very Very Bad பாடல் வந்துட்டு எடுப்பதற்கான நோக்கம் என்னங்க சார்?
இல்லை, இந்த பாட்டு வந்து இந்த படத்தில் இடம்பெறக்கூடிய ஒரு பாட்டு. நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா இந்த பாட்டுக்கான நியாயம் தெரியும். படத்தில் அப்படியான ஒரு சூழலில் வரக்கூடிய பாட்டு. பட் படத்தில் வரக்கூடிய காட்சிகள், விஷுவல்ஸ் வந்து வேறு. பட் இதை வந்து இந்த படத்தை இந்த பாட்டுக்காக ஒரு ப்ரொமோ வீடியோ எடுக்கணும் அப்படின்னு நினச்சப்போ இந்த பாட்டு பேசக்கூடிய கருத்தை யாரையெல்லாம் வைத்து நான் வந்து சொல்லணும், யாருடைய முகங்களை இதில் காட்டணும் அப்படின்னு நினச்சேன்னா, என்னென்னா இந்த பாட்டு வந்து ஒடுக்கப்பட்ட ஒரு எளிய மனிதனின், ஒரு பெரிய ஜனக்கூட்டத்திலிருந்து ஒரு எளிய மனிதன் அதிகாரத்தை நோக்கி எழுப்பக்கூடிய ஒரு குரல் தான் இந்த பாட்டு. தவறான அதிகாரத்தை நோக்கி எழுப்பக்கூடிய ஒரு குரல் தான் இந்த பாட்டு. அப்படி இருக்கும்போது இன்றைக்கு மக்களுக்கான போராட்டத்தில் கள களத்தில் நிற்கக்கூடிய, அந்த களத்தில் நிற்பதாலேயே நிறைய பாதிப்புக்கு உள்ளாகக்கூடிய போராளிகள் சில பேரை வந்து இந்த பாட்டில் காட்டணும்னு நான் விருப்பப்பட்டேன். ஸோ அதுதான் நோக்கம், வேறு ஒன்றுமே நோக்கம் இல்லை.
சார், இந்த பாடல் வந்து தற்பொழுது வந்து வெளியாகி வைரல் ஆயிட்டு இருக்கு. பெரிய அளவில் வந்துட்டு ஆதரவு வந்து இணையத்தில் வந்து பெருகிட்டு இருக்கு. இதற்கான காரணம் என்னன்னு நீங்கள் பார்க்குறீங்க? நீங்கள் சொல்லினீங்க தவறான ஒரு அதிகாரத்தை எதிர்க்கக்கூடிய ஒரு விஷயம்னு. அப்படி இருக்கக்கூடிய வகையில் இந்த பாடு வந்து பாடல் வைரலாகிறதுக்கான காரணம் என்ன?
இல்லை, முதல் விஷயம் வந்து இந்த நான் வந்து கலையை வந்து எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, இந்த கலையின் மூலமாக அல்லது இந்த போராளிகள் மூலமாக ஒரு விளம்பரத்தை தேடுவது என்னுடைய நோக்கம் அல்ல. அது இல்லை முக்கியமாக. ஸோ அப்படின்னா விளம்பரத்துக்கான ஆட்கள்ங்கிறது நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இன்னொன்று, இது வைரல் ஆகணுங்கிறதும் இதோட நோக்கம் இல்லை. ஸோ அப்படி இல்லை. பொதுவாக என்னுடைய எழுத்தோ என்னுடைய படமோ நான் வந்து எளிய மனிதர்களின் குரலை, மக்களுக்கான அரசியலை தொடர்ந்து பேசணும், அவ்வளோ. அது மட்டும்தான் என்னோடய நோக்கம். அது வைரலாகவும் ஆகுங்கிற எதிர்பார்ப்போ அதுக்காகவோ எதுவுமே செய்யப்பட்டதில்லை. பட் வைரல் ஆகுது அப்படின்னாக்கா மக்களுடைய குரலாக இந்த பாட்டு இருக்கலாம் ஒருவேளை, அதனால் அது வைரல் ஆகலாம்.